அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் PSTM முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த PSTM வந்து ஒரு முறை மட்டும்தான் கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்றத ஒரு அப்டேட் தான். இது ஏற்கனவே சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, T N U S R B police exam, S I exam படிக்கிறவங்களுக்கு இந்த செய்தி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதில் எஸ்ஐ எக்ஸாமுக்கும் ஒரு வழக்கு வந்தது, ரைட்டா? அது சரியாக ரிசர்வேஷனை சரியாக ஃபாலோ பண்ணலன்ற மாதிரியான சில வழக்குகள்லாம் போயிட்டு இருந்தது. அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த PSTM டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட், அதாவது என்னென்னா ஏற்கனவே போலீஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி உள்ளே போயிருப்பாங்க. அந்த PSTM யூஸ் பண்ணி அவங்க எஸ்ஐ எக்ஸாம் எழுதும்பொழுது எஸ்ஐ எக்ஸாமுக்கும் இந்த PSTM யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ வந்தது. ஸோ அதில் வந்து நீதிமன்றம் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து அரசு பணிக்கு PSTM யூஸ் பண்ணி வந்து வந்துட்டீங்க, மறுபடியும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து சரியில்லை. இந்த PSTM என்பதே வந்து கவர்மெண்ட் ஜாப்பு புதுசாக வரவங்களுக்கு கொடுக்கணும், ஏற்கனவே இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருச்சு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவங்க செலெக்ஷன் லிஸ்ட்டே வந்து கொடுத்துட்டாங்க, ரைட்டா? எஸ்ஐக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டே வந்து கொடுத்துட்டாங்க. அது கிட்டத்தட்ட அந்த வழக்கே வந்து இரண்டு வருடங்களுக்கு மேலே இழுத்தடிச்சு அதுக்கப்புறமா தான் வந்து வந்துச்சு. அது பல்வேறு பிரச்சனை இஷ்யூலாம் போயிட்டு இருந்தது. ஆக்சுவலாக வந்து இந்த இம்ப்ளிமெண்ட் என்பது ஏற்கனவே டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு வந்தாச்சு. அவங்க இதை பேஸ் பண்ணி ரிசல்ட் கூட கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்ற போர்டு இருக்கு இல்லையா, அதாவது TRB, நம்ம tnpsc, மற்ற மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம், இந்த மாதிரி மற்ற இதுக்கெல்லாம் வரல. ஏன்னா நீதிமன்றம் வந்து அந்த கேஸ் வந்து tnusrb இருந்ததுனால டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு மட்டும் அது போட்டாங்க, ரைட்டா? அந்த இது போட்டாங்க. இப்போ அரசு வந்து பொதுவாக அரசு பணிகள், தமிழக அரசு சார்ந்த, ஸ்டேட் கவர்மெண்ட் சார்ந்த பொதுவான அரசு பணி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு சட்ட முன்வடிவை வந்து நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ரைட்டா? இது என்ன போட்டிருக்காங்கன்னா, நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு பதவிகளுக்கு புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் மட்டுமே தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை உறுதி செய்யும் சட்ட முன் முன்வடிவு சட்டப்பேரவையில் நிறைவேறியது. இதன் மூலம் ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவர்கள் குறிப்பிட்ட காலிப்பணிகளுக்கு மட்டுமே அத்தகைய முன்னுரிமை பெற விண்ணப்பிக்க முடியுன்றாங்க. ஸோ இது வந்து குறிப்பிட்ட இதுக்கு மட்டும் பண்ண முடியுன்றாங்க. அது என்னன்றதை தெளிவாக என்னன்னு தெரியல. அந்த சட்ட முன்வடிவு வந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது அந்த நியூஸ் முழு தகவல் வந்தால் தான் தெரியும். ஆனால் பொதுவாக என்ன அப்படின்னா, எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு அந்த PSTM ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி அது மூலியமாக நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அடுத்து வேறு ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு வேறு government job, உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா குரூப் ஃபோருக்கு நீங்கள் PSTM யூஸ் பண்ணி அந்த reservation அடிப்படையில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க PSTM வச்சு அப்படின்னா நீங்கள் group two குரூப் ஒன்னுக்கும் அந்த PSTM ரிசர்வேஷனை கேட்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே PSTM ரிசர்வேஷனை கேட்டு நீங்கள் government job ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது நீங்கள் group two குரூப் ஒன்னுக்கு வந்து அந்த PSTM ரிசர்வேஷனை கேட்க முடியாது. இப்போ புரியுதுங்களா? ஸோ இதே போல் நீங்கள் எட்டாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், வாட்ச்மேன் கூட நீங்கள் PSTM யூஸ் பண்ணிட்டீங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அப்படின்னா அந்த PSTM reservation அடிப்படையில் நீங்கள் ஏற்கனவே government job ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் வரக்கூடிய குரூப் ஃபோர் மற்ற group two குரூப் ஒன்னுக்கு நீங்கள் கிளைம் பண்ண முடியாது.
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரைட்டா? அதாவது PSTM வச்சு ஒரு முறை ஒருத்தர் கவர்மெண்ட் government job வந்து வாங்கிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த PSTM வந்து அவர் வந்து அதை அந்த reservation யூஸ் பண்ணி மறுபடியும் வந்து மற்ற job வந்து கிளைம் பண்ண முடியாது அப்படின்றதான், ரைட்டா? ஸோ இதை வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து வரவேற்கவும் செய்வாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க கவர்மெண்ட் job ல இருக்கிறாங்க, PSTM வச்சு உள்ளே போயிட்டாங்க, அடுத்தடுத்து PSTM வச்சு உள்ளே போகிறதுனால பல பேருக்கு வந்து அந்த PSTM அந்த இது வந்து கிளைம் பண்ண முடியாது ஃபஸ்ட் டைம் வந்து உள்ளே போகிறவங்களுக்கு. ஆனால் ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க இந்த சட்டத்தை பற்றி அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.